அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம DurgaDeviSaranam சேனல்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்திருக்கின்ற தை திருநாள், அதாவது பொங்கல் பண்டிகை வருகின்றதுங்க. தை முதல் நாளான நாளை பொங்கல் திருநாளை எப்படி கொண்டாடுவது என்பதையும், நாளை செவ்வாய்க்கிழமையோடு இந்த பொங்கல் பண்டிகை பிறக்கின்றது. ரொம்பவும் சிறப்பான ஒரு நாளுங்க. பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நல்ல நேரத்தை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். இதனுடன் பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடுவது, பொங்கல் வைக்கும் பொழுது என்னென்ன செய்யணும், இதை பற்றி இந்த பதிவுல பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரை பார்த்து பயன்பெறுங்கள். DurgaDeviSaranam சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒவ்வொரு பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை உடனே நோட்டிபிகேஷனாக வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்திருக்கும் நிலையில் மகர சங்கராந்தி எனப்படும் தைப்பொங்கல் திருநாள் வரவிருக்கிறதுங்க. விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூலை பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் இந்த பொங்கல் திருநாளை அவர்களுடன் நாமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் உணவளித்த சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்தி வருகின்றோம். இந்த ஆண்டும் எந்த நேரத்துல பொங்கல் வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை பார்க்கலாம். தேவர்களுடைய ஆடி மாதம் முதல் மார்கழி வரையிலான ஆறு மாத காலம் தட்சிணாய காலம் என்றும், அது இரவு பொழுதாகவும், தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாத காலம் உத்தராயண காலமாகும் என்றும், அது பகல் பொழுதாகவும் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரம் கும்ப லக்கணத்தில் பிறக்க இருக்கின்றதுங்க. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்திராயண காலம் துவங்குகிறது. வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த நல்ல நாளில் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதால் நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருடம் தை மாதம் பிறக்கும் பொழுது சுக்கிர ஹோரையில் பொங்கல் வைத்தால் சுபயோக புண்ணியம் பாக்கியங்கள் கிடைக்குங்க. சுக்கிர ஹோரை செவ்வாய்க்கிழமையில காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலான காலமாக இருக்கின்றது. இந்த வருடம் இந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் யோகமாக அமையும். வழக்கமாகவே பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் அன்றைய நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது காலை நாளை காலை ஏழரை மணியிலிருந்து எட்டரை மணி வரையிலும், மீண்டும் பத்தரை மணியிலிருந்து பதினொன்றரை மணி வரையும் இருக்கிறதுங்க. இந்த நேரத்திலும் நீங்கள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபடலாம். இந்த சூரிய பகவானுக்கு பொங்கல் இடுவதை நாம எப்படி வைக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். பசுஞ்சாணத்தால மேடை அமைத்து அதுல பசுஞ்சாண பிள்ளையார் வைத்து முதலில் வழிபடுங்கள். இரண்டு பசுஞ்சாண பிள்ளையார் தயார் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு மஞ்சள் சந்தனம் குங்குமம் இட்டு கொள்ளுங்கள். பூசணி பூ போன்றவற்றாலும் மேடையை அலங்கரிக்கலாம். பொங்கல் கோலம் வாசலில் போடுவது போல இந்த மேடையில் சூரிய கோலம் வரையணுங்க. பின்னர் தலை வாழை இலை போட்டு அதுல காய்கறிகளும் பழங்களும் வைத்து பிள்ளையாரை முதலில் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு சிகப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. பிள்ளையாரை இவ்வாறு வணங்கிய பின்பு புது பானையில வழக்கம் போல மஞ்சள் கொத்து கட்டி பொங்கல் பொங்கி வரும்போது நம்மளோட குலவை சத்தம் பொங்கலோ பொங்கல் என்று சூரிய காயத்ரி மந்திரம் உச்சரித்து சூரிய பகவானை நோக்கி நன்றி செலுத்தி வழிபடுங்கள். மகர சங்கராந்தியில் நாமும் சூரியனுக்கு இந்த மாதிரி நன்றி செலுத்துவதன் மூலம் குடும்பத்துல சுபிட்சம் நிலைக்கும், துன்பங்கள் மறைந்து வறுமை நீங்கி சுக போக வாழ்க்கை கிட்டுங்க.
உற்றார் உறவினர்களுடன் நண்பர்களுடன் மகிழ்ந்து உரையாடி இந்த பொங்கலை இனிமையாக கொண்டாடுங்கள். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செல்வ வளம் பெருக நீங்க எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை நீங்களும் குடும்பத்துடன் அனைவரும் நின்று சூரிய பகவானின் வழிபாட்டை செய்து இல்லத்தில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.